உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வேளையில் ஒரு இரண்டு விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காசா இந்த பலஸ்தீனுடைய வரலாறுல பலஸ்தீனுக்கு சொந்தமான பல்வேறு புத்தகங்கள் திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி நம்ம வரலாறு படிக்கக்கூடிய சமயத்தில் தெரியுது. மறுபக்கம் பலஸ்தீன் அப்படின்னாலே முஸ்லீம்கள் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. அங்கே முஸ்லீம்களுக்கு அடுத்து பெரிய ஒரு இனமாக இருப்பது நிச்சயமாக கிறிஸ்துவர்கள். கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் எப்படி பலஸ்தீனில் ஒற்றுமையோடு இருந்தாங்க, செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க நம்ம இங்கே கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், இது காலத்தின் தேவை. இன்னைக்கு யூதர்களுக்கு சில கிறிஸ்துவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதே கிறிஸ்துவர்களை யூதர்களை எந்த அளவு கொடுமைப்படுத்தினாங்க, இன்னைக்கும் எவ்வளோ கேவலப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முழுமையாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினோரு மாதம் கடந்து போயிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பலஸ்தீன் என்ற நாட்டில் இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்படுது. அந்த உருவாக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்று வரைக்கும் அந்த மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விடுதலை கிடைக்குது. சொல்லப்போனால் இந்தியாவில் விடுதலை கிடைக்குது, அங்கே இருக்கக்கூடிய விடுதலையும் சுதந்திரமும் போகக்கூடிய ஒரு நிலை உருவாகுது. இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தில் எந்த அளவு கஷ்டப்பட்டாங்களோ அதை விட சொல்லப்போனால் பன்மடங்கு அதிகமாக பலஸ்தீனுடைய மக்கள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அதைத்தான் எதிர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியுது. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய வரி எந்த அளவு விதிக்கப்பட்டிருக்குன்னா, நீங்கள் கல் எடுத்து எறிஞ்சாங்கன்னா கல்லுக்கு ஒரு வரி, போராட்டம் பண்ணீங்கன்னா போராட்டத்துக்கு ஒரு வரி அப்படி வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் வரி விதித்து அவர்களை சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு நிலையை இஸ்ரேல் உருவாக்குச்சு. அதே போல் அங்கே ஒரு அடையாள அட்டையை கொடுத்துருவாங்க. அந்த அடையாள அட்டையை நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிறை செல்ல வேண்டும். அந்த அடையாள அட்டை வேணாம்னு சொன்னாலும் நீங்கள் சிறை செய்ய வேண்டும். ஆண்டு கணக்காக அந்த சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்னலான சூழ்நிலையை அனுபவிச்சாங்க. ஸோ அந்த அடிப்படையில் காசா பலஸ்தீன் மக்களுடைய வரலாறை பறைடா பறைசாற்றக்கூடிய பல்வேறு புத்தகங்கள் எல்லாமே இஸ்ரேல் திருடிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதான் வரலாற்று குறிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் புத்தகங்களை திருடிட்டு போயிருக்காங்க. ஹைஃபா, எஃபாரா, நசர் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் புத்தகங்கள்லாம் திருடப்பட்டிருக்கு. இப்படி திருடப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே பகுப்பாய்வு செய்கிறாங்க. அதில் எது அறிவு சார்ந்த முறையில் இருக்கோ, எது எது இந்த மக்களுக்கு கல்வியை கொடுக்குதோ, வரலாற்று சம்பந்தமான விஷயங்கள் சொல்றதோ, குறிப்பாக பலஸ்தீன் மக்கள், அதாவது முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இந்த பலஸ்தீன் பகுதியுடைய பூர்வ குடிகள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய பல்வேறு வரலாற்று சான்றுகளை முழுமையாக எரித்து கொளுத்தி நாசகரமாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அந்த அடிப்படையில் இவ்வாறு திருடப்பட்ட புத்தகங்களை பிரிந்த பலஸ்தீனுடைய புகழ்பெற்ற ஒரு கவிஞருடைய கவிதையை இங்கே நம்ம பார்ப்போம். சில வரிகள் உருக்கமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த கவிதையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தனது புத்தகங்களை இழந்த பலஸ்தீனுடைய புகழ்பெற்ற கலீல் அல் சக்னி என்று சொல்லக்கூடிய நபருடைய கவிதை தான் இது. எப்படி வருதுன்னு பாருங்க அந்த கவிதையுடைய வரிகள்.
விடைபெறுகிறாயே என் நூல்களே, இரவில் அமைதியில் விளக்கின் ஒளியில் எழுதியும் வாசித்தும் எவ்வளவு நாட்களை உன்னோடு கழித்திருப்பேன். விடைபெறுகிறாயா என் நூல்களே, என்னை பிரிந்ததும் என்னவாய் என் நூல்களே ஆனாய், திருடப்பட்டாயா, நெருப்புக்கு இரையானாயா, புதியதோர் நூலகத்தில் பாதுகாப்பாய் இருக்கிறாயா, பக்கங்கள் கிழிக்கப்பட்டு பொட்டலங்களாக மடிக்கப்படுகிறாயா, என்னை பிரிந்தும் நீ என்னவாய் என் நூலே இருக்கிறாய். கலீல் அல் சக்னி, புகழ்பெற்ற கவிஞர், இவர் எழுதிய கவிதை தான் நிச்சயமாக உருக்கமாக இருக்கு. அப்போ எந்த அளவு ஒரு கவிஞர்களுடைய, எழுத்தாளர்களுடைய, வரலாற்று ஆய்வாளர்களுடைய நூல்கள் இஸ்ரேல் அன்னைக்கு வரலாற்று சம்பந்தமாக அழிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். ஏன்னா ஒரு தலைமுறையை பற்றி நம்ம பேசணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரலாறு என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அடிப்படையில் நூல்கள் எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதன் வழியாக பார்க்க முடியுது. அடுத்து கிறிஸ்தவர்கள் பூர்வகுடிகளா, அவர்களுடைய பங்களிப்பு இந்த பலஸ்தீன் விடுதலையில் எந்த அளவு இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள்ல கிறிஸ்தவ பெருமக்கள் இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் எல்லாமே கன்வெர்ட் ஆயிருப்பாங்க. ஆனா பூர்வகுடி கிறிஸ்தவர்களாக, அதாவது இயேசு கிறிஸ்து கிறிஸ்து இருக்கக்கூடிய சமயத்திலிருந்தே வந்த கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பெத்லகேம்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் தான். ஸோ இந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் பலஸ்தீன்ல பெத்லகேம் தான் இயேசு பிறந்தார் என்று நாங்கள் நம்பப்படுகிறது. ஸோ அதை அவர்கள் ஒரு மதமாக இங்கே பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அத்தகைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பலஸ்தீன்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழுலாம் கிட்டத்தட்ட வெறும் இரண்டு சதவீதம் தான் கிறிஸ்தவர்கள் இருந்திருக்காங்க. அந்த அளவு ஒடுக்கப்பட்டு அவர்கள் இன்னல்கள் ஆக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கடந்த எழுபது ஆண்டுகள்ல நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்படி கஷ்டப்பட்ட கிறிஸ்தவர்கள் பலஸ்தீனுடைய விடுதலையில பெரிய அளவில் பங்காற்றி இருக்கிறாங்க. நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழுலாம் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தெட்டு இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட பின்னாடி அங்கே ஒரு விஷயம் பேசப்படுது. என்னன்னா, இந்த பலஸ்தீனை யார் காப்பாற்ற போறா? ஏன்னா விடுதலை அமைப்பெல்லாம் கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோர்டானா, எகிப்தா, சிரியாவா, இல்லை அரபு நாடுகளா, யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க, பலஸ்தீனை விடுதலை செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த மக்கள் மத்தியில் இருந்துச்சு. ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் போலியா போச்சு. காரணம், இரண்டாம் உலக உலக போருக்கு பின்னாடி அமெரிக்கா தனது அடிமை நாடுன்னு சொல்றதோட தனக்கு கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடிய ஒரு இடத்துல இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி கொடுத்துருச்சு அப்படிங்கிறது எதிர்ச்சியான உண்மை. ஸோ இப்படி உருவாக்கி கொடுத்தனால அமெரிக்காவுடைய டாமினேஷன் தான் மத்திய கிழக்கில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பலஸ்தீனுடைய மக்களுக்கு தெரியாமே போச்சு. அந்த காலகட்டங்களில் போக்குவரத்து இல்லாதனால எந்த தகவலும் அவங்களுக்கு கிடைக்கல. அவர்கள் வெறும் அரபு நாடுகளை மட்டும்தான் நம்பிட்டு இருந்தாங்க. போராளி குழுக்கள் என்ற அன்னைக்கு பெரிய அளவில் யாருமே கிடையாது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மிகப்பெரிய அளவில் போர் மூழ்குது. அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் நடக்குது. அதில் இஸ்ரேல் வெற்றி அடைஞ்சிருது. ஸோ அந்த வெற்றிக்கு அப்புறம் அவர்கள் பெரிய அளவில் வளர்ந்து வர்றாங்க. இதே போல் இஸ்ரேலுடைய பல்வேறு குடியேற்ற வாசிகள் எல்லாமே பல்வேறு பகுதிகளில் பலஸ்தீனில் வந்து குடியமர்றாங்க. அன்னைக்கு நாளடைவில் அது டெவலப் ஆகுது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் தான் முதல் மிகப்பெரிய அளவில் இன்திஃபாத் போன்ற புரட்சிகள்லாம் மாறுது. இதில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க. இதில் அந்த அமைப்புக்கு பேர் என்ன வச்சிருந்திருக்காங்கன்னா கைரோஸ் பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து அந்த அமைப்பை உருவாக்கி கிறிஸ்தவர்களும் பல முஸ்லீம்களும் இணைந்து அந்த போரை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த சமயத்தில் தான் நிச்சயமாக கிறிஸ்தவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல பலஸ்தீனுடைய விடுதலை இருந்திருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதற்கு ஒரு சின்ன கதையை இங்கே நம்ம பார்ப்போம். இந்த கதையின் வழியாக பல துயரமான செய்திகளை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். இந்த கதையுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, ஐரோப்பியாவில இருந்து யூதர்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு வந்து குடியமர்றாங்க. இப்படி அமரக்கூடிய சமயத்தில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. இரு மதங்களும் பொதுவான பல குருமார்கள் இருக்கிறார்கள். இரு மதங்களிலும் சடங்குகளும் செய்வதற்கு மத குருவை இஸ்லாமிய ஃபாதரியார் என்று கூட அழைப்பாங்க. அதனால பலஸ்தீனை ஆக்கிரமித்த போது இஸ்லாமியரிடமிருந்து மதங்களிடையே சண்டைகள் உருவாக ஏராளமான முயற்சிகளை இஸ்ரேல் எடுத்திருக்கு. அதாவது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சண்டை உருவாக்கணும் முயற்சி எடுத்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை அழிச்சிருக்கிறாங்க. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை கொலை செஞ்சு இனப்படுகொலை செஞ்சிருக்கிறாங்க யூதர்கள். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அந்த கிராமங்களை ஃபைன் பண்ணக்கூடிய சமயத்தில் அல் பஸ்லா, காஃபிர், பிராம் என்று சொல்லக்கூடிய கிராமங்கள் தான் அதிகமாக கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய கிராமமாக அன்றைய தேதியில் இருந்திருக்கு. ஸோ இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த பிராம் என்று சொல்லக்கூடிய கிராமத்தை குறித்து தான் இங்கே பார்க்க போகிறோம். இந்த பிராம் என்ற கிராமத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுடைய படை அந்த கிராமத்தை சுற்றி வளைச்சு எல்லாரையும் காலையில் தேவாலயத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஸோ எல்லா ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தேவாலயத்துக்கு போகிறாங்க. அங்கே ராணுவ கவர்னர் வந்து நிற்கிறாரு. அவர் சொல்றாரு, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த இடத்துல இருந்து நீங்கள் கிளம்பி போயிடணும், அப்படி போலையாட்டி உங்களை கொல்லுவோம், உங்கள் கிராமத்தை அழிப்போம் சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் தனது ஊரின் மேலையும் பலஸ்தீன் நாட்டுடைய அந்த மண்ணின் மீதும் பற்றிருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் எங்கே போவோம்னு சொல்லக்கூடிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. எங்கேயோ போங்க, ஜோர்டானுக்கு போங்க, எகிப்துக்கு போங்க, ஏதோ ஒரு பக்கம் போங்க, ஆனால் இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மிரட்டலை இஸ்ரேலுடைய கவர்னர் முன் வச்சிருக்கிறார். ஸோ இவர்கள் எங்கே போகலான்னு முடிவெடுக்கக்கூடிய சமயத்தில் ஆலிவ் தோட்டங்கள், ஆலிவ் மரங்கள் எல்லாமே அன்னைக்கு அதிகமாக கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் பலஸ்தீனில் வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஆலிவ் தோட்டத்துக்கு போயிடலாம், அங்கே பதுங்கி இருந்துட்டு திரும்பி இவங்க போன பின்னாடி வந்துடலாம்னு சொல்லக்கூடிய முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி ஆலிவ் தோட்டத்துக்கு போன பின்னாடி தான் அந்த தோட்டத்தில் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு பத்து வயது மதிக்கத்தக்க நபர், அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலீலி என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதியில் தேவாலயத்தோடைய ஒரு ஃபாதரியாராக இருக்கிறார். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, எனக்கு பத்து வயசு இருக்கும், நான் ஊரை விட்டு ஆலிவ் மரங்களுக்கு இடையில போனேன், கடும் குளிர்காலம் இது, கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் அங்கே இருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் குளிர்லேயே நடுங்கி ஏழு பேர், ஏழு பச்சிளம் குழந்தைகளை இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார். ஸோ அதை தொடர்ந்து அந்த பத்து நாட்கள் கழிச்சு இஸ்ரேலுடைய படை அந்த மலைகளுக்கு போய் அந்த ஆலிவ் தோட்டத்துலேருந்து அடித்து விரட்டுறாங்க. அங்கிருந்து அவங்க வந்து தப்பிச்சோம் பிழைச்சோன்னு போய் அங்கிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிஸ்கு. இந்த ஜிஸ்கு இடத்துக்கு போன பின்னாடி தான் அங்கே ஒரு அதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இஸ்ரேலுடைய படை அங்கே போய் அடித்து நொறுக்கி அந்த மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டாங்க. ஸோ அவர்கள் வந்து லெபனானுடைய பகுதி என்ற பல்வேறு பகுதிக்கு போயிட்டாங்க. ஊரில் ஆள் நடமாட்டமே கிடையாது, அம் மயான அமைதியாக காணப்படுது. ஸோ அந்த இடத்துல போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த ஜிஸ்கில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுடைய கெடுபிடி ஆரம்பிக்குது. ஸோ இஸ்ரேலுடைய துருப்புகள் அங்கே வந்து அங்கேயே அடிக்கிறாங்க. ஸோ அடித்து முடிச்ச பின்னாடி அந்த இடத்த விட்டு அவங்க போக மாட்டோம், எங்களுடைய சொந்த கிராமமாக இருக்கக்கூடிய பிராமுக்கு தான் போவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உங்களை அங்கே பிராம்லேயே கொண்டு போய் விடுறோம்னு சொல்லிட்டு ஒரு வண்டி எடுத்து அந்த பிராம்க்கு போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மக்களை எல்லாத்தையும் ஒரு வாகனத்தை ஏற்றுறாங்க. ஏற்றி உடனடியாக அவங்கள கொண்டு வந்து தெற்கு சஃபாத் பகுதியில் கொண்டு வந்து இறக்கி விட்டுறாங்க. இந்த தெற்கு சஃபாத் பகுதியில் இவங்க பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய இழிவான நிலை பாருங்க. பிச்சை எடுக்க ஆரம்பித்து அந்த பணத்தை எல்லாம் சேர்த்து இறுதியாக நப்சல் என்று சொல்லக்கூடிய கிராமத்துக்கு போய் அங்கேயும் பிச்சை எடுத்து அங்கிருந்து சில ஏற்பாடுகளோடு வெஸ்ட் பேங்குக்கு போகிறாங்க. அங்கு சில காலங்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நப்சலிருந்து அவர்கள் நேராக ஜோர்டானுக்கு போகிறாங்க. ஸோ ஜோர்டானில் இருக்கக்கூடிய அம்மானுக்கு செல்கிறாங்க. ஜோர்டானுடைய அம்மானுடைய நகரத்தில் தான் இவங்க அங்கே இருக்கக்கூடிய கத்தோலிக்க திருச்சபைக்கு போய் அங்கே சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. வச்சுட்டு ஸோ நாங்கள் இங்கேருந்து நேரடியாக எங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்லக்கூடிய கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அங்கே சில ஏற்பாடுகள் செய்யப்படுது. அங்கேருந்து போகிறாங்க. அங்கே போகக்கூடிய வழியிலையும் இஸ்ரேல் தடு தடை செய்யுது. ஸோ இறுதியாக இதெல்லாம் முடியாது, நம்ம கோர்ட்லேயே இஸ்ரேலுடைய கோர்ட்லேயே அப்பீல் பண்ணலான்னு கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறாங்க. இறுதியாக உங்கள் இடத்துக்கே போயிருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு வருது. ஸோ இந்த போக சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு வந்த பின்னாடி தான் இந்த ராம் பகுதிக்கு அவங்க வரலான்னு முடிவு செய்யக்கூடிய சமயத்தில் இரவு நேரத்தில் தங்கிட்டு காலையில் போகிறாங்க. அங்கே போகக்கூடிய சமயத்தில் தான் ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் இடித்து பணத்தை எல்லாத்தையும் சூறையாடி அந்த இடமே இல்லாத அளவுக்கு அவங்க ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சூழல் தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த செய்திகளை இவங்க மலை மேலே இருந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஃபாதரிமார்கள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த பிராம் போல தான் பல கதைகளை கிராமங்களில் நடந்திருக்கு, ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில். அப்போ யோசிச்சு பாருங்களே, உனக்கு சொந்த பூமி கிடையாது, நிலம் கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் துரத்தி துரத்தி ஒரு இனத்தை அடித்து விரட்டி இருக்காங்கன்னா அது கிறிஸ்தவ இனம்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அளவு கிறிஸ்தவர்கள் பலஸ்தீனை கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அதனால தான் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மத்தியில் பலஸ்தீனில் ஒரு ஒற்றுமையான நிலைப்பாடு என்பது இன்னைக்கு வரை இருக்கு. ஆனால் வெளியே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் புரியாமல் யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு துரதிருஷ்டமான நிலையிலிருந்து தான் இந்த விஷயங்களை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.